Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா TNPSC TNUSRB படிக்கிறவங்களுக்கு யூஎஸ்ஆர் பார்த்தீங்கன்னா வீடியோ கிளாஸஸ் கொடுத்துட்ருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக test batch, free test batch conduct பண்ணிகிட்ருக்கோம். ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன், போய் ஜாயின் பண்ணிவிட்டு ஒவ்வொரு டீட்டெயில்ஸ் நம்ம தெளிவாக டெலிகிராமில் பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம், போய் ஜாயின் பண்ணிக்கங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 7th ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா பாலிட்டியில் சமத்துவம் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. இந்த லெசனில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், அதாவது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன கொஸ்டின் தேவைப்படுது அதை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம மற்ற விஷயம் மற்ற அது இது கொடுத்துருப்பான், அதெல்லாம் நம்ம தேவையில்லை. நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன கேட்குறாங்க அதை மட்டும் தான் பார்க்க போகிறோம். 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. நம்ம என்ன எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ தேவைப்படுதோ அதை மட்டும் பார்த்துடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கற்றல் நோக்கங்கள் ஒரு பாக்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த லெசனோட ஓவர் வியூ தான் கொடுத்துருப்பாங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா சமத்துவத்தின் பொருள் பற்றி புரிந்து கொள்ள, சமத்துவத்தின் முக்கியத்துவத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமத்துவத்தின் பல்வேறு வகைகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகே, நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன கொஸ்டின் தேவைப்படுதோ அதை மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஓகே, நீங்கள் இந்த இதை பார்த்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த ஒரு தடவை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் லெசன் எடுத்து ரீட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், அறிமுகம் கொடுத்துருக்காங்க, தேவையில்லை நம்மளுக்கு. ஃபஸ்ட்டு பாருங்கள், சமத்துவம் என்றால் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சமத்துவம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனிநபரோ அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு குழு பார்த்தீங்கன்னா வேறுபாடு காட்டாமல், எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபரையோ அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு குழுவையோ வேறுபாடு காட்டாமல் பார்த்தீங்கன்னா நடத்துகிறதா பார்த்தீங்கன்னா சமத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தனிநபரோ அல்லது பார்த்தீங்கன்னா குழு பார்த்தீங்கன்னா வேறுபாடு காட்டாமல் பார்த்தீங்கன்னா நடத்துறது தான் பார்த்தீங்கன்னா சமத்துவம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரீட் பண்ணிங்க, ரொம்ப ஈஸி தான். ஓகே, சமத்துவம்னா வேறுபாடு காட்டாமல் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா சமத்துவம். ஓகே, அடுத்து பேராசிரியர் லாஸ்கி, இது ரொம்ப முக்கியம், இதை மட்டும் நோட் பண்ணிங்க. பேராசிரியர் லாஸ்கி பார்த்தீங்கன்னா ஒரு கூற்று சொல்லியிருப்பார். என்னன்னு பாருங்கள், சமத்துவம் என்பது சமமாக நடத்துவது மட்டுமல்ல, வெகுமதி அளிப்பதிலும் சமத்துவம் இருப்பதாகும் அப்படின்னு சொல்லியிருப்பார். எப்படின்னு பாருங்கள், சமத்துவம் என்பது சமமாக நடத்துவது மட்டுமல்ல, வெகுமதி அளிப்பதிலும் சமத்துவம் இருப்பதாகும். இந்த கூற்று நோட் பண்ணிங்க. ஓகே, முதலாவதாக சமூக சிறப்புரிமை இல்லாததும், இரண்டாவதுமாக போதுமான வாய்ப்புகள் அனைவருக்கும் வழங்கப்படுவதும் பார்த்திங்கன்னா சமத்துவம் அப்படின்னு சொல்கிறாரு. பேராசிரியர் லாஸ்கியோட கூற்றை நோட் பண்ணிக்கங்க, ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், சமத்துவத்தின் வகைகள் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், சமூக சமத்துவம் அப்படின்னு என்னென்னு பார்த்தாலாம். சமூக சமத்துவம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்படின்னு பாருங்கள், என்னன்னு பார்த்தாலாம். சமூகத்தில் பார்த்தீங்கன்னா சாதி, சமய கொள்கை, நிறம் மற்றும் இனம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபாடு இருத்தல் கூடாது. எப்படின்னா பார்த்தீங்கன்னா சாதி, நிறம் அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பாகுபாடு காட்டாமல் இருக்கிறதா பார்த்தீங்கன்னா சமூக சமத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. நோட் பண்ணிங்க. ஓகே, அதை மட்டும் தெரிஞ்சுங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா குடிமை சமத்துவம். குடிமை சமத்துவம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்படின்னா ஏழை, பணக்காரர், தாழ்ந்தோர், உயர்ந்தோர் அப்படின்ற ஒரு பாகுபாடு காட்டாமல் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா குடிமை சமத்துவம். எப்படின்னா ஏழை, பணக்காரன், இந்த இது பார்த்தீங்கன்னா தாழ்ந்தோர், உயர்ந்தோர் அப்படின்ற ஒரு வேறுபாடு காட்டாமல் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா குடிமை சமத்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்து போயிடலாம்.
அடுத்த ஒரு பாக்ஸ், இது ரொம்ப முக்கியம். என்னென்னு பாருங்கள், இந்த பாக்ஸ் ரொம்ப முக்கியம். சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை ஏவி டைசி என்ற பிரிட்டிஷ் சட்ட வல்லுநர் வாதுரைத்தார். எப்படின்னு பாருங்க, சட்டத்தின் ஆட்சி அப்படின்ற பதத்தை பார்த்தீங்கன்னா யார் சொன்னது அப்படின்னு கேட்பாங்க. ஏவி டைசி, நோட் பண்ணுங்க, ஏவி டைசி. இது பார்த்தீங்கன்னா யாரும் பார்த்தீங்கன்னா ஏவி டைசின்றது யாரும் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் சட்ட வல்லுநர். ஓகே, நோட் பண்ணிங்க. இந்த சட்டத்தின் ஆட்சி அப்படின்ற கோட்பாடு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து நாட்டோடது. நோட் பண்ணிங்க, இங்கிலாந்து நாட்டோட கோட்பாடு தான் பார்த்தீங்கன்னா சட்டத்தின் ஆட்சி. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா அரசியல் சமத்துவம். அரசியல் சமத்துவம் அப்படின்னா என்னன்னு பாருங்க. அரசியல் சமத்துவம் என்ன பாருங்க ஃபஸ்ட்டு. எப்படின்னா ஒரு நாட்டோட பிரதமரோட வாக்கோட மதிப்பும் சாதாரண மனிதரோட வாக்கோட மதிப்பும் பார்த்திங்கன்னா பொது தேர்தலில் பார்த்திங்கன்னா ஒன்று அப்படின்றது தான் பார்த்திங்கன்னா அரசியல் சமத்துவத்துக்கு முக்கியமானது. எப்படின்னா பார்த்திங்கன்னா ஒரு நாட்டில் பார்த்திங்கன்னா பிரதமரோட வாக்கோட மதிப்பும் அந்த சாதாரண மனுஷனோட வாக்கோட ஓட்டோட மதிப்பும் பார்த்திங்கன்னா ஒன்று அப்படின்றது தான் பார்த்திங்கன்னா அரசியல் சமத்துவோட முக்கியமான ஒரு கூற்று அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அதில் பார்த்திங்கன்னா வாக்களிக்கும் உரிமை கொடுத்துருப்பாங்க அரசு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அரசை விமர்சனம் செய்யும் உரிமை கொடுத்துருப்பாங்க, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இதில் பார்த்திங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம என்னென்ன பார்க்கணும் பாருங்கள். எப்படின்னா இந்தியாவில் பாருங்கள், இந்தியாவில் பார்த்திங்கன்னா 18 வயது பூர்த்தி அடைந்த அனைவருக்கும் பார்த்திங்கன்னா அந்த ஓட்டுரிமை கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் பெண்களுக்கு எப்படின்னு பாருங்கள், இந்தியாவில் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா எப்போது முதன் முறையாக பார்த்திங்கன்னா வாக்குரிமை கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1952. 1952 நடைபெற்ற முதல் பொதுத் தேர்தலிலேயே இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்டது. நோட் பண்ணிங்க, 1952 பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் முதல் பொதுத் தேர்தலில் பார்த்திங்கன்னா வழங்கியிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா சுவிட்சர்லாந்தில் எப்போது பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1971. சுவிட்சர்லாந்தில் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு எப்போது ஓட்டுரிமை வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1971. நோட் பண்ணிங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 52, சுவிட்சர்லாந்தில் பார்த்தீங்கன்னா 71. ஓகே, நோட் பண்ணிங்க. ஓகே, இதான் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ நமக்கு தேவைப்படுது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு வயது வரம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 25. எப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 25 வயது பூர்த்தி அடைந்த எவரும் பார்த்தீங்கன்னா தேர்தலில் போட்டியிடலாம் அப்படின்ற ஒரு இருக்குது. எப்படின்னு பாருங்கள், இந்தியாவில் 25 வயது பூர்த்தி அடைந்த எவரும் பார்த்தீங்கன்னா தேர்தலில் போட்டியிடலாம், நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், பாலின சமத்துவம். பாலின சமத்துவம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்படின்னா ஆண் பெண் இருவருக்கும் பார்த்தீங்கன்னா சமமான வாய்ப்புகள் கொடுக்க தான் பார்த்தீங்கன்னா பாலின சமத்துவத்தின் முக்கியமான கூற்றாக இருக்குது. எப்படின்னு பாருங்கள், ஆண் பெண் இருவருக்கும் பார்த்தீங்கன்னா சமமான வாய்ப்புகள் கொடுப்பது தான் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு கூற்றாக இருக்குது இந்த பாலின சமத்துவத்தில். இதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள், பாலின சமத்துவத்தில் பார்த்திங்கன்னா சமமான இருவருக்கும் பார்த்திங்கன்னா சமமான வாய்ப்பு இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வளங்களை பெறுதல் அப்படின்ற ஒரு கூற்று இருக்குது. எப்படின்னா பார்த்திங்கன்னா ரெண்டு பேத்துக்கும் பார்த்திங்கன்னா சமமான ஒரு வாய்ப்புகள் கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எந்த ஒரு இதுவும் பார்த்திங்கன்னா சமமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் பார்த்திங்கன்னா இந்த பாலின சமத்துவத்தில் முக்கியமான ஒரு இது இருக்குது. ஓகே, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பெண்களை மேம்படுத்தும் விதமாக பார்த்திங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகளை பார்த்திங்கன்னா 50% பார்த்திங்கன்னா இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா பார்த்திங்கன்னா பெண்களை மேம்படுத்தும் விதமாக பார்த்திங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகளில் 50% பார்த்திங்கன்னா பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கு. நோட் பண்ணிக்கங்க. இது பார்த்திங்கன்னா எந்த வருஷம் கொடுக்கப்பட்டது அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படின்னா பாருங்கள், உள்ளாட்சி அமைப்புகளில் 50% பார்த்திங்கன்னா பெண்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது எந்த ஆண்டு அப்படின்றத பார்த்திங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஓகே, தெரிஞ்சுக்கங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், அடுத்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எப்படின்னு பாருங்கள். 2017 பார்த்திங்கன்னா 2017ஆம் ஆண்டில் நிலையான மேம்பாட்டிற்கு பார்த்திங்கன்னா 17 குறிக்கோள்கள் பார்த்திங்கன்னா பாலின சமத்துவம் என்பது ஐந்தாவது குறிப்பிடப்பட்டுள்ளது. எப்படின்னு பாருங்கள், 2017 பார்த்திங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபை பார்த்திங்கன்னா 17 குறிக்கோள்களை பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா ஐந்தாவது அந்த சமத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலின சமத்துவம். நல்லா தெளிவாக பார்த்துங்க. ஐநா சபை வெளியிட்டுள்ள 17 குறிக்கோள்களில் ஐந்தாவது குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலின சமத்துவம். நோட் பண்ணிங்க. ஐந்தாவது சமத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலின சமத்துவம். 17 குறிக்கோள்கள் பார்த்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த ஐநா சபை சொல்லியிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா 17 சமத்துவத்தில் ஐந்தாவது சமத்துவம் பாலின சமத்துவம். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இதான் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ நமக்கு தேவைப்படுது. ஓகே, அடுத்து போயிடலாம். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படின்னா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பெண்களோட முன்னேற்றத்திற்கு யார் யார் பாடுபட்டா அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பெண்கள் முன்னேற்றத்துக்கு பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டில் பெண்களுக்கு முன்னேற்றத்துக்கு பாடுபட்டவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா ராஜா ராம்மோகன் ராய், ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர், தயானந்த சரஸ்வதி, அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கொடுத்துருக்காங்க. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்து போயிடலாம். நமக்கு என்ன எக்ஸாம் தேவையோ அதை மட்டும் பார்த்தாலும். அடுத்து மனித மாண்பு அப்படின்னா என்னென்னு கொடுத்துருக்காங்க, அது பார்த்துக்குங்க, ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு மற்றும் கல்வியில் சமத்துவம், இது பார்த்திங்கன்னா தேவையில்லை, சும்மா ரீட் மட்டும் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா இந்திய அரசமைப்பில் சமத்துவம். எப்படின்னா இந்திய அரசமைப்பு தான் சமத்துவத்தின் அடிப்படையில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தரலாம். ஓகே, இந்திய அரசமைப்பில் பார்த்திங்கன்னா இந்திய அரசமைப்பு அதான் குடிமக்களுக்கு பார்த்திங்கன்னா அரசமைப்பு சட்டப்பிரிவு 14லேருந்து 18 வரையும் பார்த்திங்கன்னா சமத்துவத்தை அளிக்கிறது. எப்படின்னா பார்த்திங்கன்னா சமத்துவம் பார்த்திங்கன்னா 14லேருந்து 18 வரையும் பார்த்திங்கன்னா இந்திய அரசமைப்பு பார்த்திங்கன்னா நமக்கு குடிமக்களுக்கு பார்த்திங்கன்னா சமத்துவத்தை சொல்லுது. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்றது பார்த்திங்கன்னா 14வது சட்டப்பிரிவு கீழே வரும். ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும் சட்டத்தின்படி சமமான பாதுகாப்பு மற்றும் அரசு பாதுகாப்பு அப்படின்றது பார்த்திங்கன்னா எந்த சட்டப்பிரிவு கீழே சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா 21 ஆர்டிகல் 21 எதை பற்றி சொல்லுது பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் சட்டத்தின்படி சமமான பாதுகாப்பு அப்படின்ற ஒரு இதை சொல்கிறது என்ன, எந்த ஆர்டிகல்னு பார்த்தீங்கன்னா 21 சட்டப்பிரிவு 21 பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் சமமான பாதுகாப்பு நோட் பண்ணிங்க. சட்டத்தின் முன் அனைவரும் சமமான 14, அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா சமமான பாதுகாப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா 14லேருந்து 18 வரையும் பார்த்தீங்கன்னா இந்த சமத்துவத்தை பற்றி சொல்லுது அப்படின்னு ஆல்ரெடி பார்த்துருந்தோம். அது என்னென்ன சமத்துவம் சொல்லுதுன்னு பார்த்தோம்னா சட்டப்பிரிவு 14 பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்றத சொல்லுது. அடுத்து 15 பார்த்தீங்கன்னா பாகுபாட்டை தடை செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. 14 பார்த்தீங்கன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம். 15 பார்த்தீங்கன்னா பாகுபாட்டை தடை செய்தல். 16 பார்த்தீங்கன்னா பொது வேலைவாய்ப்பில் அனைவருக்கும் சம வாய்ப்பு. எப்படின்னா பொது வேலைவாய்ப்பில் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் சம வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற சொல்றதை பார்த்தீங்கன்னா 16. 17 பார்த்தீங்கன்னா தீண்டாமை ஒழிக்குது. 18 பார்த்தீங்கன்னா பட்டங்கள் அளித்து வேறுபடுத்துவதை தடை செய்யுது. எப்படின்னா பார்த்தீங்கன்னா பட்டங்கள் அளித்து வேறுபடுத்துதலை தடை செய்கிறதான் பார்த்தீங்கன்னா இந்த 18. நோட் பண்ணிங்க. ஓகே, இந்த 14லேருந்து 18 வரையும் பார்த்தீங்கன்னா சமத்துவத்தை பற்றி சொல்கிறதான் பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா சமத்துவத்தை மேம்படுத்துறதை பற்றி சொல்லியிருக்காங்க. சும்மா ரீட் பண்ணிங்க, அது நம்ம தேவையில்ல. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்தியா உலகின் மிகப்பெரிய மக்களாட்சி நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அது எல்லாத்துக்கும் தெரியும். மிகப்பெரிய மக்களாட்சி நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமத்துவம் மற்றும் நீதி என்பது மக்களாட்சியின் தூண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஓகே இந்த ஒரு சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அது சும்மா ரீட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். இப்போ நான் பார்த்த பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பாயிண்ட் கூட இல்லை, 10 பாயிண்ட்டு பார்த்தாவே பார்த்தீங்கன்னா இந்த லெசன் கம்ப்ளீட் ஆகிடும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா புக் பேக்கும் ஒரே இதாக பார்த்தரலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், பின்வருவனவற்றுள் எது சமத்துவத்தின் கீழ் வருவதில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுக்கு ஆன்சர் பார்த்தரலாம். ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா பணக்காரன் மற்றும் ஏழைகள் இடையில் சமத்துவமின்மை காட்டுதல் அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா இந்த சமத்துவத்துக்கு கீழே வராது. மற்ற மூணும் பார்த்தீங்கன்னா சமத்துவத்துக்கு கீழே வர்றது. நோட் பண்ணிக்கங்க, படித்து பார்த்துக்குங்க. ஓகே, அடுத்து பாருங்கள் செகண்ட் கொஸ்டின், கீழ்கண்டவைகள் எது அரசியல் சமத்துவம் ஆகும்? எப்படின்னா பார்த்தீங்கன்னா எது அரசியல் சமத்துவம் அப்படின்றத சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்திற்கு ஆப்ஷன் ஏ அரசாங்கத்திற்கு மனு செய்வது மற்றும் பொது கொள்கைகளை விமர்சிப்பது அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் சமத்துவத்துக்கு கீழே வரும். நோட் பண்ணிக்கங்க. இந்த மற்ற மூணும் பார்த்தீங்கன்னா அரசியல் சமத்துவத்துக்கு கீழே வராது. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேர்ட் கொஸ்டின், இந்தியாவில் உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் வாக்களிக்கும் உரிமை வழங்கப்படும் வயது எப்படின்னா பார்த்தீங்கன்னா வாக்குரிமை அளிக்கும் வயது எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி பார்த்தீங்கன்னா 18 வயசு. இந்த 25 வயசுன்றது பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷனில் போட்டியிடுவதற்கான வயது. ஓகே, ஃபோர்த்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சாதி, பணம், மதம் ஆகியவற்றின் அடிப்படையில் மனிதனால் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை அப்படின்ற என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மனிதனால் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது கொஸ்டின், சுவிட்சர்லாந்தில் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்ட ஆண்டு எந்த வருஷம் கேட்டிருக்காங்க. எந்த வருஷம் பார்த்திங்கன்னா 1971, ஆப்ஷன் பி. ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா நிரப்ப கொடுத்துருக்காங்க, கோடிட்ட இடம் கொடுத்துருக்காங்க. குடிமை சமத்துவம் டேஸுக்கு முன்பு அனைவரும் சமம் அப்படின்றத பார்த்திங்கன்னா குறிப்பிடுகிறது. எப்படின்னா பார்த்திங்கன்னா டேஸுக்கு முன்புனா அப்படின்னு பார்த்திங்கன்னா சட்டத்துக்கு முன்பு, சட்டத்துக்கு முன்னாடி தான் பார்த்திங்கன்னா அனைவரும் சமம் அப்படின்றத சொல்கிறது தான் பார்த்திங்கன்னா இந்த இது சட்டத்துக்கு முன்பு. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், டேஸ் முதல் டேஸ் வரையிலான அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் சமத்துவ உரிமை பற்றி குறிப்பிடுகிறது. எந்தெந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பார்த்திங்கன்னா சமத்துவ உரிமையை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14லேருந்து 18 வரை. நோட் பண்ணிங்க, 14லேருந்து 18 வரை பார்த்திங்கன்னா இந்த சமத்துவ உரிமை பற்றி சொல்லுது. தேர்தலில் போட்டியிடும் உரிமை என்பது டேஸ் உரிமை ஆகும். எப்படின்றத பார்த்தீங்கன்னா அரசியல் உரிமை, அரசியல் உரிமை. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், சமத்துவம் என்பது முதலாவதாக டேஸ் இல்லாததாகும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா சமத்துவம்னா என்னது இல்லாதது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சமூக சிறப்புரிமை. எப்படின்னா பார்த்தீங்கன்னா சிறப்புரிமை, ஒரு சமூகத்தில் பார்த்தீங்கன்னா சிறப்புரிமை இல்லாதது தான் பார்த்தீங்கன்னா இந்த சமத்துவம் அப்படின்றது வரும். சமூகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிறப்புரிமை இல்லாதது தான் பார்த்தீங்கன்னா இந்த சமத்துவத்தின் அடிப்படையில் வரும். நோட் பண்ணிங்க. ஓகே, இந்த லெசனில் பார்த்தீங்கன்னா சமத்துவத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா என்னென்ன இம்பார்ட்டன்ட் லெசன், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஓகே, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் லெசன்லேருந்து நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன கொஸ்டின்ஸ் தேவைப்படுதோ அதை மட்டும் நம்ம ஒவ்வொரு வீடியோவில் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம பார்த்திங்கன்னா நம்ம முடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கொடுப்போம். ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் மட்டும் தான் கொடுக்க போகிறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம TNPSC prepare உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.